ஒரு மாசமா அவர் அழுதுகிட்டு இருந்தாரு.
க்ளோஸ் பண்றாரு.
நாங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம இந்த மக்களை நினைச்சு அழுதுகிட்டே இருந்து
இல்ல அழுதுகிட்டு இருந்தாருன்றதை நீங்க பாத்தீங்களா? இல்ல வேற யாராவது பார்த்தாங்களா? அவர் ஒரு மாசமா அழுதுகிட்டு இருந்தாருன்னு எப்படி தெரியும்?
அவங்க தான் சொல்றாங்க.
யாருக்கு தெரியும்? ஏதாவது வீடியோ வந்திருக்கா? ஏதோ சோகமா இருக்கிற மாதிரி வேற ஏதாவது காணொலிகள் வந்திருக்கா? போட்டோ வந்திருக்கா? ஏதாவது சோசியல் மீடியால ஏதாவது வந்திருக்கா? இல்ல யாராவது வந்து அவங்க கட்சி சார்பா வந்து ரெண்டாம் கட்ட தலைவர் வந்து ஒரு மாசமா அழுதுட்டு இருக்காரு அப்படின்னு ஏதாவது அறிக்கை கொடுத்துருக்காங்களா? இல்ல யாராவது ட்வீட் போட்டிருக்காங்களா? கட்சி சார்ந்த அபிஷியலான ஆட்கள் யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? எப்படி நீங்க அழுதுட்டு இருந்தாருன்னு சொல்லுவீங்க? அவர் அழுதுகிட்டு இருந்தாரா என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு யாருக்கு தெரியும்? இன்னும் கூட சார் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மாசமா எப்படி ஒருத்தர் வீட்டுக்குள்ள இருக்க முடியும் அப்படின்னு கேட்கறாங்க. அதாவது 30 நாள் ஒரு ஆள் வந்து வீட்டுக்குள்ள இருக்க முடியுமா அப்படின்னா உங்களாலையும் முடியாது, என்னாலையும் முடியாது.
ஆனா அவரால முடியும்.
அவரால் முடிஞ்சிருக்கு. அப்ப கூட என்ன சொல்றாங்கன்னா, மாறு வேஷத்துல வந்து தொப்பி கிப்பிய போட்டுட்டு வேற எங்கேயும் வெளிநாடு கூட போயிட்டு திரும்பி வந்திருப்பார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா கட்டுக்கதைகளா இருக்கலாம், இல்லைன்னு நம்ம சொல்லலாம். ஆனா இப்படியெல்லாம் யூகங்களுக்கு வந்து வழிவகுத்து வந்து அவர் வந்து ஒரு மாசமா வீட்டுக்குள்ள இருந்திருக்காரு. இப்போ வந்து வெளியில வந்து இப்ப இந்த டிராமா முடிச்சிட்டார்ல, இப்ப என்னன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட போறாங்க. இப்போ இன்னொரு 15 நாள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் விட போறாங்க. டிசம்பர் மிட்ல பாத்தீங்கன்னா ஆடியோ வெளியீடு பிளான் பண்ண போறாங்க. ஜனவரியில வந்து பிரமாதமா எல்லா விதமான பப்ளிசிட்டியும் பண்ணி அவருடைய கடைசி படம்ல ஜனநாயகனை வந்து கிராண்டா ஜாம் ஜாம்னு வெளியிட போறாங்க. இதுக்கு தான் பண்ண நாடகம் தான் இது.